புங்குடுதீவு மாணவி வித்யாவின் கொலை தொடர்பில் இடம்பெற்று வரும் ட்ரையல் அட் பார் விசாரணைகளில் இன்று 11 பேரின் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன. இது தவிர வித்யா கொலை வழக்குடன் தொடர்புடைய 36 சாட்சியங்களில் ஐவரின் சாட்சியங்களை பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் குமார் ரத்னம் விடுத்த வேண்டுகோளின் பிரகாரம் நீதிபதிகள் குழு வழக்கிலிருந்து இன்று விடுவித்துள்ளது. மாணவி வித்யாவின் சடலம் காணப்பட்ட நிலை தொடர்பில் இன்று சாட்சியம் அளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் படுகொலை வழக்கின் தொடர் விசாரணை நான்காவது நாளாக இன்று யாழ் மேல் நீதிமன்றத்தில் இன்று நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய விசாரணையின் போது முதலாவதாக 9ஆம் இலக்க சாட்சியாளரான சிறுவன் ஒருவன் சாட்சியம் அளித்துள்ளார். குறித்த சாட்சியம் சிறுவன் என்பதால் அவர் சாட்சியம் அளிப்பதற்கு தகுதியானவரா என்பது தொடர்பில் ஆராய்ந்ததன் பின்னரே சாட்சியம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசாரணைகளின் இடையில் சிறுவனுக்கு தலைச்சுற்று ஏற்பட்டமையால் சுமார் 10 நிமிட இடைவேளையின் பின்னர் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வித்யாவின் கொலை நடைபெற்ற இடத்திற்கு அருகில் 2ஆம் இலக்க எதிரியை தான் கண்டதாகவும் அலரி மரம் நிறைந்த பற்றை காட்டிலிருந்து முனகல் சத்தம் கேட்டதாகவும் 9ஆம் இலக்க சாட்சியாளர் மன்றில் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் 2 நாட்களுக்கு பின்னர் பாடசாலை அதிபரிடமும் குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகளிடமும் தான் தெரிவித்திருந்ததாகவும் சிறுவன் சாட்சியம் அளித்துள்ளார். இதேவேளை சம்பவ தினத்தன்று குறித்த பகுதியில் நின்று கொண்டிருந்த எதிரியையும் மன்றில் இன்றைய தினம் சிறுவன் அடையாளம் காட்டியுள்ளதுடன் அவர் அணிந்திருந்த ஆடையையும் அடையாளம் காட்டியுள்ளார். அரச பகுப்பாய்வு திணைக்களத்திலிருந்து மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்த பொதியிலிருந்த டி-ஷர்ட் ஒன்றை அடையாளம் காட்டிய சிறுவன் அன்றைய தினம் 2ஆம் எதிரி இதையே அணிந்திருந்ததாகவும் கூறியுள்ளார். சம்பவம் நடைபெற்ற இடத்தில் எவ்வித சத்தமும் கேட்கவில்லை எனவும் அங்கு எவரையும் காணவில்லை எனவும் பற்றை காட்டிற்கு முன்னால் உள்ள அம்மன் கோவில் அடியில் வித்யாவை தான் கண்டதாகவும் சாட்சியம் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து 4ஆம் இலக்க சாட்சியாளரிடம் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வித்யாவின் சடலம் காணப்பட்ட இடத்தில் 2 பேரை மறுநாள் காலை கண்டதாக 4ஆம் இலக்க சாட்சியாளர் மன்றில் கூறியுள்ளார். 2ஆம் மற்றும் 3ஆம் இலக்க எதிரிகளையே தான் கண்டதாகவும் அவர்களில் 2ஆம் இலக்க எதிரி தன்னுடைய தங்கையின் கணவர் எனவும் சாட்சியாளர் கூறியுள்ளார். குறித்த 2 எதிரிகளையும் அவர் இன்றைய தினம் மன்றில் அடையாளம் காட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து வித்யாவின் சடலத்தை முதலில் கண்ட 7ஆம் இலக்க சாட்சியாளர் சாட்சியம் அளித்துள்ளார். வித்யாவின் அண்ணனுடன் தானும் அவளை தேடிச் சென்றதாகவும் சம்பவ தினத்திற்கு முதல் நாள் வித்யாவை தான் கண்டதாகவும் அவர் கூறியுள்ளார். பஸ்ஸிலிருந்து இறங்கி சைக்கிளை எடுத்துக்கொண்டு போகும் போது அந்த இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேனிலிருந்து சுவிஸ்குமார் உள்ளிட்ட 6 பேர் வித்யாவை பார்த்துக் கொண்டிருந்ததாகவும் 7ஆம் இலக்க சாட்சியாளர் தெரிவித்துள்ளார். சுவிஸ்குமார் உள்ளிட்ட 4 பேரை மாத்திரமே தனக்கு அடையாளம் தெரியும் எனவும் ஏனைய இருவரும் யார் என தெரியாது எனவும் கூறியுள்ளார். குறித்த 4 எதிரிகளையும் அவர் இன்று மன்றில் அடையாளம் காட்டியுள்ளார்.
இதேவேளை வித்யாவின் சடலத்தை கண்டவுடன் வித்யாவின் அண்ணன் மயங்கி விழுந்ததை அடுத்து தான் ஊர் மக்களுக்கு அறிவித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வித்யாவின் இரண்டு கால்களும் அகலமாக இழுத்து அலரி மரத்தில் பட்டியால் கட்டப்பட்டிருந்ததாகவும், கைகள் இரண்டும் தலையின் பின்புறத்தில் கட்டப்பட்டிருந்ததாகவும், காதுகளில் புழுக்கள் வந்து கொண்டிருந்ததாகவும் ஏழாம் இலக்க சாட்சியாளர் கூறியுள்ளார். முகம் மூடியிருந்த போது அது வித்யாதானா என்பதை எவ்வாறு அடையாளம் கண்டீர்கள் என நீதிபதிகள் வினவியுள்ளனர். வித்யாவின் அண்ணன் தான் கண்டு சொன்னார் என சாட்சியாளர் கூறியுள்ளார். பிரதிவாதிகள் சார்பில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணிகள் சாட்சியாளரிடம் குறுக்கு கேள்விகளை தொடுத்துள்ளனர். சுவிஸ்குமார் கருப்பு கண்ணாடி அணிந்திருந்ததால் அவர்தானா என்பதை எவ்வாறு அடையாளம் கண்டீர்கள் என கேட்டுள்ளனர். அவர்கள் இருந்த வேன் தான் நின்ற இடத்திலிருந்து 15 அடி தூரத்தில் மாத்திரமே இருந்ததாகவும் அதில் சுவிஸ்குமார் சாரதிக்கு அருகில் இருந்ததாகவும் சாட்சியம் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து புங்குடுதீவில் உள்ள 15வது இலக்க சாட்சியாளர் சாட்சியம் அளித்துள்ளார். தான் வேலணைக்கு சென்றபோது குறித்த பகுதியில் 5ஆம் இலக்க எதிரியை கண்டதாகவும் சாரத்துடன் சிவப்பு நிற டி ஷர்ட்டுடன் அவர் அந்த பகுதியில் அவசர அவசரமாக சென்றதை கண்டதாகவும் அவர் கூறியுள்ளார். 5ஆம் இலக்க எதிரியை கண்ட இடத்திலிருந்து சுமார் 200 மீட்டர் தொலைவிற்குள் வித்யாவின் சடலம் காணப்பட்டதாகவும் அவர் தனது சாட்சியில் குறிப்பிட்டுள்ளார். வித்யாவின் சடலத்தை தாங்கள் பார்த்துக் கொண்டிருந்த போது 5ஆம் இலக்க எதிரி அங்கு வந்து சுமார் 10 நிமிடங்கள் சடலத்தை பார்த்துக் கொண்டிருந்ததாகவும் 15ஆம் இலக்க சாட்சியாளர் தனது சாட்சியத்தில் தெரிவித்துள்ளார். சிவலோகநாதன் வித்யா கூட்டு வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பிலான வழக்கு யாழ் மேல் நீதிமன்றத்தில் ட்ரையல் அட்பார் முறையில் விசாரிக்கப்படுகிறது. ட்ரையல் அட்பார் விசாரணை மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மாணிக்கவாசகர் இளஞ்செழியன், அனுலிங்கம் பிரேம் சங்கர் ஆகியோருடன் பாலேந்திரன் சசி மகேந்திரன் தலைமையில் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. விசேட வழக்கு தொடுநரான சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் குமார ரட்னம் மற்றும் யாழ் மேல் நீதிமன்ற அரசு தரப்பு சட்டத்தரணி நிஷாந்த் நாகரட்னம் ஆகியோர் இந்த வழக்கில் ஆஜராகியுள்ளனர்.